வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இந்த யோகாசனம் பற்றி வேற ஒரு விதமாக கேள்வி கேட்டிருக்காங்க. பலவிதமான யோச-, யோகாசனங்கள் செய்யும் போது உடம்பானது பல பாகங்களில் நரம்புகள் சூடாகி அந்த பகுதியை ஆரோக்கியமாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது கற்றுக் கொடுக்கப்பட்ட காயகற்ப பயிற்சி முறையின் முறையினால் உடம்பில் பல பாகங்களில் உள்ள நரம்புகளுக்கு பயிற்சி இல்லாதது போல் தோன்றுகிறது. இது பற்றி விளக்கம் அளிக்கவும்.
இது எல்லா நரம்புகளுக்கும் ஊடுருவி எலக்ட்ரிசிட்டியை பாய வச்சு எல்லா நரம்புகளுக்கும் இயக்கத்தை கொடுக்கக்கூடியது காயகல்பம். அதனாலதான் பாரிச வாயு முதல் கொண்டு இந்த மற்ற, அஹ், நரம்பு சம்பந்தமான வீக்னஸ் எல்லாம் கூட இதுல போறது அதனாலதான். ஆகையினால இது நரம்புகளுக்கு ஊக்கம் கொடுக்காது என்று நினைக்கிறது தேவையில்லை. நரம்புகளுக்கு நல்ல எல்லா நரம்புகளுக்கும் ஊக்கம் அளிக்கும்.